Rajini யோட ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான சினிமா ஃபேன்ஸுமே வெயிட் பண்ண ஒரு நாள் தான் இது. அதுதான் லால் சலாம் அதோட ரிலீஸ் ஆன டே. ஸோ லால் சலாம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தில் அப்படி என்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ஐஸ்வர்யா அவங்க அவ்வளோ போல்டாக பேசினாங்க. இந்த படங்களில் Rajini அவர்கள் பேசின விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படி என்னதான் இந்த படத்தில் வந்து சமூகத்துக்கு சொல்ல வராங்க, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட பவர் பேக்டான ஒரு ஃபிலிமாக இருக்கா, ஜெயிலருக்கு அப்புறமா Rajini அவர்களுக்கு அடுத்த கட்ட வெற்றி படமாக இருக்கா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க வரோம். இது லால் சலாம் படம் எப்படி இருக்குது? ஸோ இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்புக்கான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோ ஆக்சுவலாக விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் தான். ஆனால் அந்த படம் Rajini படமாகவே ப்ரொமோட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இதை தாண்டி ஐஸ்வர்யா அவர்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் கொடுத்த ஸ்பீச்சே பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட படத்தை நீங்கள் கேட்கவே இல்லை, நீங்கள் வந்து எப்போ அப்டேட் கொடுத்தாலும் லைக்கா மூலமாக வந்தால் விடாமுயற்சி கேட்குறீங்க, தலைவர் 171 அப்டேட் கேட்குறீங்க, வேட்டையன் கேட்குறீங்க, எதுக்கு என் படத்தை பேசலை, என் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா உங்கள் லிஸ்ட்டில் என் படம் இருக்கும், லால் சலாம் அப்படிப்பட்ட ஒரு படம், அது மூலமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்குன்னு சொல்லி தம்பி ராமையா, டைகர் தங்கதுரை, அதுக்கப்புறம் விஷ்ணு விஷால், விக்ராந்த், Rajini அவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் சொல்லி எல்லாருமே இந்த படத்து மூலமாக ஒரு நல்ல மெசேஜ் மக்களுக்கு நாங்கள் கன்வே பண்ணியிருக்கோம், ஐஸ்வர்யாவை நாங்கள் அப்படி பார்த்ததே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. சரி போய் படத்தை பார்த்துருவோம், அந்த படத்தில் அப்படி என்னதான் பவர் பேக்டாக சொல்ல வராங்க அப்படின்றத பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற படம் பார்த்ததுக்கப்புறமா ஓகே இது ஒரு சிம்பிள் லைன் தான், அது இப்படி சொல்ல வந்திருக்காங்க, கங்க்ராட்ஸ் டு the team அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. லால் சலாம் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமப்புறத்தில் இருந்த இரண்டு நண்பர்கள், ஒருத்தர் வந்து பிழைப்புக்காக பட்டணம் அதாவது மும்பை போறாரு. மும்பை போனதுக்கப்புறம் மிகப்பெரிய காட் ஃபாதராக மாறுறாரு. ஸோ காட் ஃபாதராக மாறி அவரோட லைஃப் ஸ்டைல் ஒரு பக்கம், வேற பக்கமாக நல்லா பணக்காரர், ரிச்சி, டான் அப்படின்னு சொல்லி ஒருத்தவரோட வாழ்க்கை எந்த பக்கம் போயிடுச்சு. இன்னொரு வாழ்வாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் கஷ்டப்பட்டுட்டே இருக்காரு. ஆனால் இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மத அரசியல் நடந்துகிட்டே இருக்கு. அந்த மத அரசியல் நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்மேன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்காக தான். ஸோ சேர்மேன் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்காக அந்த அரசியல்வாதி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நடுவே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மத சார்பான ஒரு பிரச்சனை தான் அந்த படத்தோட அரசியலாக ஒரு மெயின் பாயிண்டாக இருக்கு. இது இன்னொரு நண்பர் இருக்கக்கூடிய கிராமத்தில், அதாவது விஷ்ணு விஷால் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடக்கிறது. ஸோ இந்த விஷ்ணு விஷால் இருக்கக்கூடிய கிராமத்தில் நடக்கிற இந்த ஒரு மத அரசியலும் இந்த சேர்மன் சம்பந்தமான அரசியலும் எப்படி Rajini கூட கன்வே ஆகுது. ஸோ Rajini யோட பையனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விக்ராந்த் அவர்கள் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அரசியலுக்குள்ள விக்ராந்த் எப்படி வராரு, விக்ராந்த் வந்ததுக்கப்புறமா இந்த அரசியல் விஷயங்களான நிறைய பிரச்சனைகள் எப்படி வந்து Rajini யை போய் பாதிக்குது, இதுக்கு Rajini எடுக்கிற முடிவு என்னவா இருக்கு, Rajini யாருக்கு எதிரியா மாறுறாரு, இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல வராங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மத அரசியல் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய யதார்த்தமான வாழ்வியல் முறைகளையும் காமிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இரண்டு வேறுபட்ட மதங்கள்ல இருந்தாலுமே அதோட பாயிண்ட் ஒன்று தான் அப்படிங்கிறத வச்சு எடுக்கப்பட்ட ஒன்லைன் படம் தான். ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எங்கள் அப்பாவெல்லாம் சங்கின்னு சொல்கிறாங்க, பட் இந்த படத்தில் அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த மொய்தீன் பாய் அப்படின்ற கேரக்டர் பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு அது சம்மந்தமாக எந்த ஒரு விளக்கமே நான் கொடுக்க தேவையில்ல, உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை வந்துடும் அப்படின்னாங்க. அதை தாண்டி அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான போல்டு ஸ்பீச் இருந்தது. நானே அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு படம் வந்ததுக்கப்புறமா இவங்க பேசின ஒரு பேச்சு கரெக்டாக தானா அப்படிங்கிறதுக்கான ஒரு விமர்சனம் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் மட்டும் இல்லை, ஒரு காமன் ஆடியன்ஸே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் என்னவா இருந்ததுன்னா, நாங்கள் ஒரு ஒரு தடவையுமே லால் சலாம் அப்டேட் கொடுக்கும்போது நீங்கள் கீழே வந்து என்ன கேட்குறீங்கன்னா விடாமுயற்சி அப்டேட் தான் கேட்குறீங்க.
எந்த விதத்தில் நான் குறைஞ்சு போயிட்டேன், என் படம் வந்ததுக்கப்புறம் உங்கள் லிஸ்ட்டில் என் படம் இருக்குன்னு சொல்லி இந்த படம் வேற விதமாக நிறைய விஷயத்தை பேசுதுன்னு சொல்லி தம்பி ராமையா, நம்ம tiger Thangadurai, Vishnu Vishal, Vikranth, super star, AR Rahman சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் ஏறின எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் ஸ்ட்ராங்கான மெசேஜை கன்வே பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான். சரி ஓகே, படம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி போக ஆரம்பிக்குது. இந்த படத்தில் இருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க அட்மாஸ்பியரில் இருக்க எல்லாருமே மறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து குறிப்பிட்ட ஒரு 6-7 பேருக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்கப்பட்ட ஒரு படமாக தான் இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. என்னன்னா, ஆடியோ லான்ச் போகிறப்பையா இருக்கட்டும், படத்தோட போஸ்டர்லையும் இருக்கட்டும், சிறப்பு தோற்றத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு உண்மையான விஷயமே என்னன்னா, இந்த படத்தில் சிறப்பு தோற்றம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ராந்த் தான். ஸோ படமே வந்து விஷ்ணு விஷால், விக்ராந்த் இவங்க தான் ஹீரோ, இதில் கேமியோ பண்ணியிருக்கார் Rajini அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படம் வந்து விஷ்ணு விஷாலுக்கும் ரஜினிக்குமான படமாக இருக்குது, இதில் கேமியோ பண்ணியிருக்காதான் நம்ம விக்ராந்த். படம் ஆரம்பிச்சதுலேருந்து அங்கங்கே சின்ன சின்ன லேக் போயிட்டே இருக்கும்போது எப்படா சூப்பர் ஸ்டார் வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பச்சையாகவே தெரிஞ்சது. காரணம் என்னன்னா, விஷ்ணு விஷால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இன்ட்ரோடக்ஷனும் சரி, அதுக்கடுத்து அந்த ஊரில் நடக்கிற ஒரு விஷயங்களும் சரி, எந்த இடத்துலையுமே வந்து மியூசிக்காகவும் சரி, ஒரு சீக்வன்ஸாகவும் நம்ம மாஸ் எலமெண்ட்டாக காட்டக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாகவே இருந்திருக்காங்க. அதனால தான் Rajini அவர்களோட இன்ட்ரோ இருக்கும்போது ஒரு பவர் பேக்டாக, ஒரு மாஸாக, ஒரு ஸ்லோ மோஷன் காமிச்சு ஒரு நல்ல மாஸாக காமிக்கணும்னு இருந்திருக்காங்க. ஆஸ் அ Rajini ஃபேன் தாண்டி ஒரு காமன் ஆடியன்ஸாகவுமே போயிட்டு சூப்பர் ஸ்டாரோட அப்பியரன்ஸ் பார்க்குறப்ப அந்த இடத்துல கண்டிப்பாக கூஸ் பம்ஸாக தான் இருக்கும். இந்த இடத்துல ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம் வேற லெவலாக வந்து படத்தை எலவேட் பண்ணியிருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து விஷ்ணு விஷாலுக்கு ஒரு நல்ல இது கொடுத்துருப்பாங்க, இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க. ஓகே, அவருக்கான ஸ்டோரி பேஸ் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் விக்ராந்துக்கு ஈவனாக கொடுக்குறன்றப்ப தான் இந்த படம் வந்து கொஞ்சம் கரெக்டான பேலன்ஸில் இருந்திருக்கும். ஆனால் விக்ராந்தை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு பையனாக போட்டு அவருக்கு அது மூலமாக இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து கம்மி பண்ணது. விக்ராந்துக்கு இந்த படம் கம்பேக்காக இருக்குமான்னு கேட்டால் மிகப்பெரிய டவுட்டுங்கிற கேள்வியை கொடுத்துட்டாங்க ஐஸ்வர்யா. இப்படியே அந்த படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸில் ஓப்பனாகவே விக்ராந்த் அவர்கள் நேரடியாக இந்த கிராமத்துக்கு வர்றாரு. இந்த கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே நடக்கிற ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்டு அது மூலமாக நடக்கிற விஷயத்தினால ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்படுறாரு. இதனால கோபமாக அடைகிற நம்ம ரஜினிகாந்த் வந்து என்ன பண்ணுறாரு, அதாவது மொய்தீன் பாய் என்ன பண்ணுறாருன்னா விஷ்ணு விஷால் மேலே எப்படி கோவப்படுறாரு, அதுக்கான ரியாக்ஷன் என்ன மாறுது, அஸ் அ காட் ஃபாதர் அப்படிங்கிறவர் டான்றவர் அந்த இடத்துல எப்படி மாறுறாருங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ இதை படத்தில் ஒரு பக்கம் கேரி பண்ணிகிட்டே இருக்கணும். அதே நேரம் இவ்வளோ விஷயத்தை வச்சிருக்க மொய்தீன் பாய் மத நல்லிணக்கத்தை மனசில் வச்சிட்டு இருக்க ஒரே காரணத்தினால இந்த இடத்துல அது மத கலவரமாக மாறிடக்கூடாது, தன்னோட குடும்ப விஷயம் இங்கே ஒரு மத கலவரமாக மாறக்கூடாது அப்படின்னா நம்ம ஒரு கரெக்டான ஸ்டாண்டர்டில் முடிவெடுக்கணும். நம்ம பேசுகிற வார்த்தைகளும் சரி, நம்ம உபயோகப்படுத்துகிற நிறைய விஷயங்களும் சரி கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கேரக்டரை ஆர்க் பண்ணது ரொம்பவே கரெக்டாக இருந்தது. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹிந்துவுக்கும் இன்னொரு பக்கம் முஸ்லீமுக்கும் தரப்புமான பிரச்சனை. ஸோ அவங்க மட்டும் வந்து எதுக்கு நம்மளை பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்கள்ட்ட மட்டும் தான் காசு இருக்கா, அவங்க வந்து அவங்க நாட்டுக்கு ஓடி போயிடணும், அவங்கள பாகிஸ்தானுக்கே போக சொல்லுங்க அப்படின்றது, கிரிக்கெட் கமெண்ட்ரியில் வர இந்தியா பாகிஸ்தான் சொல்லி ஒரு கமெண்ட்ரி கொடுக்குறது, இது மாதிரியான நிறைய விஷயங்கள்ல இந்த படத்தை வந்து ஓகே கரெக்டான பேஸில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்பவே இங்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த டைலாக்ஸ் டெலிவரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரைட்டிங்காகவே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அதில் இருக்க டைலாக் எல்லாமே நீயும் நானும் கும்பிட்றது வேற வேற கடவுள்களாக இருக்கலாம், ஆனால் அதோட நம்பிக்கை ஒன்று தான். நம்மளோட உருவங்கள் வேறையாக இருக்கலாம், ஆனால் நம்ம கும்பிட்றது சாமியை தான், அவங்களோட தாட்லாம் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறதும் ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு விஷயம். மதத்தையும் அது சார்ந்த நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அது மேலவை அப்படிங்கிற சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும். ஒரு பெரும், அதாவது ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு ஒருத்தன் வந்து பர்சனலாக ஹர்ட் ஆகும்போது அவங்க எடுக்கக்கூடிய முடிவு இன்னொரு மதத்தை ஹர்ட் பண்ணிடக்கூடாது, தனிநபரோட முடிவு இன்னொரு ஒட்டுமொத்த சமுதாயத்தை பாதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாம் இருக்கட்டும், இந்த இடத்துல ரொம்ப பேலன்ஸ்டாகவே இருக்குது. ஒரு இடத்துல தம்பிராமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தா மாரியம்மா, நான் கும்புற மாரியம்மா இருந்தால் அவங்களெல்லாம் சும்மா விட்டுருமான்னு சொல்கிற ஒரு விஷயங்களாக இருக்கட்டும். அதே ஈவனாக இந்த பக்கம் வந்து Rajini அவர்கள் கிளைமேக்ஸில் சொல்லுவாங்க, அதாவது அஸ்லாம் அலைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தமும் அலைக்கும் அஸ்லாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தமும் சொல்லிட்டு அப்பயே திரும்ப ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ரூட்டலான மர்டர் நடக்க வேண்டிய ஒரு இடத்துல அஸ்லாம் அலைக்கும்னா அர்த்தம் என்ன தெரியுமா, வலைக்கும் அஸ்லாம்னா என்ன அர்த்தம் தெரியுமா, நான் இப்போ உனக்கு சொல்லிட்டு போகிறேன் அஸ்லாம் அலைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டை போட்டு கிளம்புவார். ஸோ இதுவே வந்து நீங்கள் எதுக்கு மதத்தை வச்சு ஒரு கலவரத்தை தூண்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் முடியும். இதெல்லாம் அந்த படத்தில் சொல்லப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படியா லால் சலாம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்கு இல்லையா. ஸோ அந்த படத்துக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ படத்துக்கு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் இதில் நடிச்சிருக்கக்கூடிய கேஸ்ட் அண்ட் குரூ தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு விஷால் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டராகவே மாறுறது இருக்கு இல்லையா. கிட்டத்தட்ட அந்த விஷ்ணு விஷால் இந்த படத்தில் பார்க்கும்போது நீர்ப்பறவை படத்தையும் ஜீவா படத்தையும் சேர்த்து வச்சு பார்த்த விஷ்ணு விஷால் தான் இருந்தார். காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஊதாரியாக இருக்கக்கூடிய விஷ்ணு விஷால் ஒரு பக்கம் அவரோட கெரியரை பார்த்து மாறுறாரு, அஸ் அ கிரிக்கெட்டராக நல்லா பில்ட் பண்ணுறாரு. அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல நல்ல விஷ்ணு விஷாலா ஃபிசிக்கா ஒரு கேரக்டரை கையில் எடுக்கிறது நமக்கு ஒரு இடத்துல செட் ஆகும்ல, பாவம்டா மனுஷன் அவ்வளோ கஷ்டப்படுறாப்புல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் கேரி பண்ணுறதுல விஷ்ணு விஷால் அவர் கொடுத்த ரோலை வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஈவன் இந்த பக்கம் விக்ராந்தையும் பேசி தான் ஆகணும். அவர் தான் அந்த படத்துக்கு செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் தாண்டி விஷ்ணு விஷால செகண்ட் ஹீரோ தான், ஃபர்ஸ்ட் ஹீரோவாகவே இந்த இடத்துல வந்து ரஜினிகாந்த் தான் இருக்காரு. அச நம்ம விக்ராந்த் வந்து செகண்ட் ஹீரோவாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா விக்ராந்துமே அவர் கொடுக்கக்கூடிய கேரக்டர் அவருக்கு கொடுத்திருந்ததே வந்து ஓவராலாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த கேரக்டரை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் வழக்கம் போல் ஒரு காமன் மேனாக இருந்தால் கூட அவரோட அப்பீரியன்ஸுக்கு எந்திரிச்சு அப்படியே கூஸ்பம்ஸ் ஆகிற ஒரு மூமெண்ட்லாம் கொடுத்தார் இல்லையா. இதெல்லாம் வந்து super star fan boy moment அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இருந்தது. அதுக்கப்புறமா தம்பிராமையா எங்கே இரிட்டேஷன் கொடுக்கணுமோ அங்கே இரிட்டேஷன் கொடுக்குற, எங்கே பேசணுமோ அங்கே பேசினது, இது மாதிரியான விஷயங்களை தம்பிராமையா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஈவன் செந்தில். ஸோ செந்தில் வந்து காமெடி ஆக்டராகவே பார்த்துருப்போம். அவர் மேலே ஒரு எமோஷனல் லோடாகி ட்ராவல் ஆச்சுன்னா அது எப்படி இருக்கும், ஸோ அவர் மூலமாக படங்கள் எங்கெங்கெல்லாம் நகருது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து செந்தில் கரெக்டாக அவரோட மீட்டரில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா Vivek பிரசன்னா. ஸோ Vivek பிரசன்னா வந்து நம்ம வேரியஸ் ஆக்டராக பார்த்துருப்போம், வெர்சடைல் ஆக்டராக பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல அதை டென்ஷன் கொடுக்குற ஆக்டராக பார்க்குறப்போ கிட்டத்தட்ட நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுபதியில் பார்த்துருப்போம், ஒரு வில்லன் ரோல் பண்ணியிருப்பாரு. அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா சூரிய ரிப்போர்ட்டில் பயங்கர பாசிட்டிவ் ரோல் பண்ணியிருப்பார் இல்லையா. அதுக்கப்புறமா இந்த லால் சலாம் படத்தில் அவர் பண்ணியிருக்கக்கூடிய character the arc of the best அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பிரச்சனை ஷார்ட் அவுட் ஆகும்போதெல்லாம் அதை ஈஸியாக அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, இவனை முதல்ல அடிச்சு கொள்ளுங்கடா, இவன் செத்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் கொடுக்குறதுன்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது.
இரிட்டேஷன் is art அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ இரிட்டேட் ஆகிறோங்கிறதான் ஒரு வில்லனுக்கான ஒரு ரோலாக இருக்கும். அப்படிப்பட்டு பார்க்கும்போது நம்ம ரொம்பவே இரிட்டேட் ஆகிற விஷயங்கள்லாம் மாசாக இருந்தது. ஸோ இதில் வந்து கௌரவ தோற்றமாக அந்த KS Ravikumar கிட்டத்தட்ட வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ரேமில் வந்தார். அதை கூட்டி கழித்து பார்த்தாலே அதிகபட்சமாக ஒரு 20 செகண்ட் தான் அவரோட அப்பியரன்ஸ் இருந்திருக்கும். அதுவும் சூப்பராக இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஆக்டர்ஸாக அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்த அதே நேரத்தில் இந்த பக்கம் கிரியேட்டர்ஸாக நிறைய பேர் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்தோட ஸ்டோரி ரைட்டர், அதாவது இந்த படத்தோட கதையோட உரிமையாளர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் விஷ்ணு ரங்கசாமி. ஸோ கதையாகவும் நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு டிஓபியும் அவர் தான். டிஓபி மாஸ் லெவலாக எந்த இடத்துலையும் பார்க்குறப்ப அங்கங்கே ஓடாத அளவுக்கு பண்ணுறதுல வேறு லெவல் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட எடிட்டர் எங்கெங்கே எந்தெந்த எமோஷன்ஸ் வைக்கணுமோ அங்கங்கே அந்த எமோஷன்ஸ் வச்சு இந்த படத்தை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் AR Rahman எங்கெங்கே சூப்பர் ஸ்டாருக்கு கூஸ் பம்ப்ஸான ஒரு பிஜிஎம்ஸ் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கூஸ் பம்ப்ஸான ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜலாலி சாங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமும் இங்கேன்னு சொல்லி ஒரு ஹியூமனிட்டி சாங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்ட்ரோ ஆகிற ஒரு ஹிந்து கோயிலில் நடக்கக்கூடிய ஒரு தேர் திருவிழாவாகட்டும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா AR Rahman as the best அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கொடுத்தது ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் மட்டும் தான் பெஸ்ட்டை கொடுப்பீங்களா, நாங்களும் எங்களோட பெஸ்ட்டை கொடுப்போம்டான்னு சொல்லி கூட பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டன் மாஸ்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வேறு லெவலான ஒரு பர்ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா Rajini அவர் கூட ஒரு பாய் ஒருத்தர் இருப்பார் பக்கத்துலேயே, ஆள் பார்க்க தம்லுண்டா இருப்பா போல. திடீர்னு பார்த்தா 10-15 பேர் அடித்து பறக்க விடுறதெல்லாம் அவர் உடம்புக்கும் அவர் அடிக்கிறதுக்கும் அவரோட ஃபேஸ் கட்டுக்கும் நம்புற மாதிரி இருக்கும். ஸோ இப்படியா பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பாசிட்டிவ் வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூவுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் வேற லெவலான ஒரு பக்க பலமாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த படத்தோட நெகட்டிவ், இந்த படத்துக்கான நெகட்டிவ் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்ல போனால் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான். எதுக்குடா அவங்கள நெகட்டிவ் நீ சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஸோ 3 ஒரு படம் எடுத்தாங்க, ஓகே அஸ் அ லேர்னிங் மூவியாக எடுத்துக்கலாம். வைராஜாவைன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுவும் ஒரு லேர்னிங் மூவியாக எடுத்துக்கலாம். இந்த படம் எடுக்கும்போது அவங்க லேர்னிங் லேர்ன்டு அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அதாவது கற்றுக்கணும், கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கிறதுக்காக எடுக்கிறாங்களா நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா 2 படம் எடுத்தவங்க மூணாவதாக ஒரு படம் எடுக்கும்போது லைக்கா மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன்ஸ் கிடைக்கும்போது, சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒருத்தரோட கால் ஷீட் கிடைக்கும்போது, இப்படிப்பட்ட ஒரு கேஸ்ட் அண்ட் குரூ வச்சு இப்படிப்பட்ட ஒரு படம் எடுக்கும்போது கொஞ்சம் நல்லாவே எடுத்திருக்கலாம். அதில் வந்து ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வீக்காக தான் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா Rajini வந்து மும்பையில் அஸ் அ காட் ஃபாதராக டானுக்கெல்லாம் டானாக இருக்கார். ஆனால் அவரோட சொந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்ப கையாக காட்டுறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறமா அவரோட பையனை போட்டு வெட்டுறாங்க, அடிக்கிறாங்க, பின்னாடி ஒரு பாடி கார்டு இல்லாதது, திடீர்னு ஒரு ஃபைட் நடக்கும்போது Rajini நிற்கிற பின்னாடி ஒரு 20 பிளாக் கார்ட்ஸை காட்டுறாங்க. அதே நேரம் மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா Rajini க்கு பின்னாடி நிற்கவே ஆள் இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய காட் ஃபாதரோட அவ்வளோ பெரிய டானோட பையன் அசால்ட்டாக வந்து ரோட்டில் இறங்கி ஒருத்தனை தேடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா விக்ராந்துக்கு இங்கே கொடுக்கப்பட்ட ஸ்பேஸாக இருக்கட்டும், ஒரு டானோட பையன், ஒரு பணக்காரனோட பையன், கபில் தேவ் கிட்ட போய் கிரிக்கெட்டை கற்றுக்கிற ஒரு பையன், அப்படி இருக்க ஒரு பணக்கார இடத்துல கூடிய இருக்கக்கூடிய நம்ம விக்ராந்துக்கு நண்பர்கள்னு சொல்லப்போனால் யாருமே இல்லை. ஸோ ஒரு பணக்கார பையனுக்கு எப்போதுமே நண்பர்கள் ஒரு ஆட்டிடியூடான ஒரு கேங் இருக்குன்றது ரொம்ப வழக்கமான ஒன்று. அப்படி ஒரு வழக்கமும் இல்லை. அதை தாண்டி விக்ராந்துக்கு அந்த ஒரு ரிச் லுக் செட்டும் ஆகலை. அவரோட பேச்சாக இருக்கட்டும், ஸ்லாங்காக இருக்கட்டும், அவரோட ஆட்டிடியூடுமே வந்து பணம் இருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமாவே இல்லாமல் இருந்தது. நிறைய இடங்கள்ல வந்து அவர் Vijay இமிட்டேட் பண்ணி நடிக்கிறாரோ அது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் ஐஸ்வர்யா அவங்களுக்கு கொடுத்த ஒரு டைம் டியூரேஷனாக தான் இருக்குது. ஏன்னா வந்து விக்ராந்துக்கான படம் ஸ்டார்டிங் போர்ஷனே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் வந்தது. இது வந்து விக்ராந்துக்கு ஒரு நல்ல கம்பேக் படமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அவர் பெருமைப்பட்டுக்கலாம், நான் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு பையனாக நடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாமே தவிர அதை தாண்டி இந்த படம் மூலமாக அவருக்கு சைன் ஆஃப் எதுவும் கிடையாது. அதுக்கப்புறமா Rajini க்காக வற்புறுத்தி வைக்கப்பட்ட டைலாக்குகள். ஸோ ஆண்களே ரசிக்கக்கூடிய ஒரு ஆக்டர், ஒரு ஆள் யார் தெரியுமா, எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறமா அந்த மதம் சார்ந்த கருத்துக்களாக இருக்கட்டும், சமூக ஒற்றுமை, அரசியல், ஒரு நல்ல மனுஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய, அதாவது ஒற்றுமையை அமைதியை காக்கக்கூடிய டைலாக்ஸை தாண்டி ஸ்பிரிச்சுவலாக நிறைய விஷயத்த ஆன்மீகமாக இறக்கி கடவுள் நம்பிக்கையெல்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு புத்தர், யோகி, சித்தருங்கிற லெவலுக்கு வந்து Rajini யை மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல வந்து கருத்துக்களை அவர் மூலமாக திணிச்சு மக்கள் மேலே தெளிச்சு விடுறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இருந்தது. ஓகே, இந்த படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி, அதை வந்து செம்ம சூப்பராக எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரசியல் இருக்குது, அது இன்னும் சூப்பராக எடுத்துக்கலாம். ப்ளூ ஸ்டார் அது மாதிரி வந்து ஒரு படம் தான். அப்படிப்பட்ட ஒரு படத்தில் நீங்கள் ஒரு அரசியலை பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறப்போ அதை அப்படியே ஏற்படுத்தியிருக்கலாம். அதை தாண்டி இந்த படத்தை வந்து குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஹீரோவுக்கு அன்வான்டாக ஒரு ஃபேமிலி வச்சு ஒரு தங்கச்சி வச்சு அவங்க எதுக்கு இருக்காங்கன்னே தெரில, அவங்க இருக்கிற போர்ஷன்ஸும் வேஸ்ட்டு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவரோட ஒய்ஃபு, அதில் விக்ராந்த் அவங்க ஒரு ஃபேமிலி போர்ஷன்ஸாக இருக்கட்டும், அதுவும் ரொம்ப வேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ஹீரோயின் பேருக்கு ஒரு ஹீரோயின், இது கமர்ஷியலாக எடுத்துகிட்டு வரணும், குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி. அதாவது இந்த படத்தை கொண்டே Rajini ஃபேன்ஸ்ட்டை கொண்டே கொடுப்போம், அவங்க செலிப்ரேட் பண்ணாமல் அந்த படத்தை விட்டுட்டாங்கன்னா இது வந்து குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லி அவங்க மேலே பழிய போடுவோம். அவங்களும் கொண்டாடலை அப்படின்னா கிராமங்கள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லி அவங்க மேலே வந்து இந்த லோடை போட்டுருவோம்னு சொல்லி இந்த படத்தோட நல்ல ஸ்டோரியை நல்ல லைனை வீக்காக எழுதுன ஐஸ்வர்யாவுக்கு தான் வந்து இந்த படத்தோட ஃபுல் நெகட்டிவும் போகும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி இப்படி ஒரு படத்தை எடுத்ததுக்கப்புறம் நல்ல படம் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, நல்ல ஒரு மெசேஜ் நமக்கு சொல்லுதுங்கிறத தாண்டி இந்த படம் எடுத்ததுக்கப்புறமா என் படம் வந்ததுக்கப்புறம் நீங்களே சொல்லுங்கன்றது வேற, என் படம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என் படம் எங்கள் லிஸ்ட்டில் இருக்கும், எங்கள் அப்பா அப்படி கிடையாது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அவங்க சொல்ல வந்தது அன்வான்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸில் மத அரசியல் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு டான் வந்து தட்டி கேட்கறது வேற, அதை தாண்டி ஒரு டானோட பையன் இன்வால்வ் ஆகி அதை தட்டி கேட்கறது வேற. தன்னோட அப்பாவை ஒரு மாணிக் பாக்ஷாவாக அவங்க காட்டணும், திரும்ப பாஷா 2க்கான ப்ரிப்பரேஷன் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும்னு அவங்க ஒரு முற்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து இந்த படத்துக்கு நெகட்டிவ் அமைஞ்சிருக்கு. இப்படியா பாசிட்டிவும் நெகட்டிவும் இந்த படத்தை பேலன்ஸ் பண்ணியிருந்தாலும் இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த படத்தை பார்க்கறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ லால் சலாம் தேட்டரில் போய் பார்க்கக்கூடிய ஒரு படமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட அதை தாண்டி ஒரு நல்ல ஃப்ரீயான டைமில் போய் பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் லால் சலாம் இருக்குது. கொடுக்குற காசுக்கு ஒருத்தான ஒரு படம். ஏன்னா இப்போ ரிலீஸ் ஆகிற எவ்வளோ படங்களில் எதுக்கடா அதை பார்த்தோன்னு எந்திரிச்சு வர்ற அளவுக்கு இருக்கக்கூடிய படங்களில் லால் சலாம் the best. இந்த எல்லாரோட ஒர்க்குமே இந்த படத்தில் பெஸ்ட்டாக இருக்குன்னா லால் சலாம் நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கக்கூடிய ஒரு படம் தான். இந்த படம் கண்டிப்பாக ஒரு தியேட்டர் மெட்டீரியல் தான், எல்லாரும் போய் தியேட்டரில் மறக்காமல் பாருங்கள். கடைசியாக லால் சலாம் இந்த படத்தை நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க, இந்த படம் எப்படி வந்திருக்கு, படம் பார்த்துருந்தா என்னோட ரிவ்யூ கரெக்டாக இருக்கா, அதை தாண்டி உங்களோட ரிவ்யூ என்ன, அதுக்கப்புறம் இந்த படத்தை எது மாதிரியான சூழலில் எதிர்பார்த்தீங்க, யாரோட ஆக்டிங் வந்து மாசாக இருக்குது, Vikram தோட இந்த கேமியோ உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கா, தலைவரோட அந்த என்ட்ரியை வந்து உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸை கொடுத்துச்சான்னு சொல்லி நிறைய எமோஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கும்ல, இது மாதிரியான நிறைய விஷயங்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் GCinema channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.